அவ்வளோ பேர் முன்னாடி ஆடியன்ஸ், அவங்க முன்னாடி பாடுறது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் பயம், நம்ம தப்பா பாடிடக்கூடாது. நம்ம
இந்த ஸ்டேஜ் வந்து இன்னொரு தடவை நமக்கு கிடைக்க போகிறதில்ல. ஸோ ஒரு லாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். நிறைய பாட்டுக்கு நான் கண்ணை திறந்து தான் பாடிட்டு இருப்பேன், அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
ஆனால் இந்த வாட்டி வந்து நான் ரெண்டு பாட்டுக்குமே கண்ணை நிறைய தடவை மூடியிருப்பேன். ரிஹர்சல் அப்போ ரொம்ப பயமா இருக்கும். செட்டில் பாடுறதை விட ரிஹர்சல் தான் பயமாவே இருக்கும்.
ஏன்?
ஏன்னா எங்களுக்கு
ஏன்னா இந்த மூமெண்ட்ல ஜான் ஜீவிதா பத்தியும் ஜீவிதா அண்ட் ஜான் அந்த ஷேர் பண்ணிக்கிற மூமெண்ட் நிறைய இருக்கும். ஜான் ஆ.
john jerome Actually John வந்து
செலக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மலாம் செலக்ட் ஆவோமா அப்படின்ற ஒரு டவுட்டே இருந்துச்சு. சீரியஸாக இல்லை, எப்படியாச்சும் உள்ளே போயிட்டு ஒரு பாட்டு விஜய் டிவிலலாம் நம்ம அங்கே பர்ஃபார்மன்ஸ் நம்ம ஒரு டைம் பார்த்துட்டா போதும், எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா போதும்.
ஆ. ஓகே.
அன்னைக்கு நான் வந்து ஜான் கிட்ட அழுதுட்டுலாம் வந்து நிற்பேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு, இங்க எக்ஸ்பிரஷன் இல்லை, இப்படி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஃபிளாட்டா இருக்கு ஒரு
இதை நீ இந்த இடத்து ஆமாம்
ஆனா மணி அண்ணா என்ன சொல்றாரோ அதுதான் அங்க நடக்கும்.
ஸ்பாட்ல
ஆமாம் சீரியஸா
ஐ மீன் அவர் சொல்றது தான் வந்து அங்க நடக்கும்.
ஆன் டேக்ல.
நான் நேத்து உனக்கு சொன்னேன் இங்க நீ மிஸ்டேக் பண்றேன்னு பத்தியா, அதுதான் அவங்களே சொல்லியிருக்காங்க.
அவர் வந்து ரிஹர்சல் அப்போ அவர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா அது ஸ்டேஜில் பயங்கர ஹிட் ஆகிடும்.
சூப்பர்.
அது நல்லா இல்லை உனக்கு செட் ஆகலன்னு சொன்னால் அது அப்படிதான்.
ஓகே, அண்ட் ஃபைனல்ஸ் நம்ம நார்மலாக இது வரைக்கும் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அது ஃபர்ஸ்ட் டைம் இருக்கப்போ அந்த செட்டுக்குள்ளே போகும்போது ஒரு பயம் இருக்கும். Super Singer நார்மலாக ஆரம்பத்தில் ஒரு சின்ன பயம் இருக்கும், ஜட்ஜஸ் இருப்பாங்க அப்படிங்கிறது. ஆனால் உங்க நடுக்கத்தை நான் பார்த்தேன். பர்ஃபார்மன்ஸ் ஆடி முடிச்சோடனே பிரியங்கா என்னடா இப்போ அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க. அது ஒரு க்ளோஸ் ஒன்று காமிச்சாங்க. இப்படி ஆடுது தெளிவா. எந்த அளவுக்கு பதட்டமா இருந்தீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பர்ஃபார்மன்ஸ்க்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி?
ஸோ அவ்வளோ பேர் முன்னாடி ஆடியன்ஸ் நம்ம பேர் சொல்லிட்டு நம்ம இதை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க முன்னாடி பாடுறது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் பயம், நம்ம தப்பாக பாடிடக்கூடாது, நம்மளை நம்பி வந்திருக்காங்க, ஸோ நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு பயம் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை.
ஓகே,
நல்லா பண்ணி முடிச்சிட்டோம். பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அப்பா நம்ம என்ன பண்ணோம், நமக்காக இவ்வளோ பேர், அந்த ஒரு சந்தோஷத்தை அதுதான்.
சந்தோஷம். ஓகே, அண்ட் உங்களுக்கு ஜீவிதா, எனக்கு நீங்க பதட்டமா மாதிரி தெரியலையே.
ஐயோ ரொம்பவே பார்த்து
தெரியல, சத்தியமா தெரியல. அவருக்காவது பிரியங்கா கை கொடுத்தோன்னு எனக்கு தெரிஞ்சு பிரியங்காக்கா, பட் உங்களுக்கு தெரியல எனக்கு
யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனா நான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா இந்த ஸ்டேஜ் வந்து இன்னொரு தடவை நமக்கு கிடைக்க போறது இல்லை. ஸோ ஒரு லாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படியே இருக்கும் போது எனக்கு நான் கண்ணை மூடிட்டேன்.
மூமெண்ட் இல்லையா?
ஆக்சுவலி நான் நிறைய பாட்டுக்கு நான் கண்ணை திறந்து தான் பாடிட்டு இருப்பேன், அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
ஆனால் இந்த வாட்டி வந்து நான் ரெண்டு பாட்டுக்குமே கண்ணை நிறைய தடவை மூடியிருப்பேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பயமா இருந்துச்சு.
ஓகே.
ஏன்னா யார் எங்க இருக்காங்க, யார் நம்மளை பாக்குறாங்க, அவ்வளோ பேர் இருக்காங்க, அதெல்லாம் பார்க்கவே முடியல.
நார்மலா ஒரு 10 கண்ணு நம்மளை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கும். சுத்தி மூட்டை ஆயிரத்துக்கும் மேல கண்ணு நம்மளை பார்க்கும்போது.
எங்க பாக்குறதுன்னு கூட எனக்கு தெரியல.
ஓகே.
சுத்தி எங்க பாக்குறதுன்னு தெரியாம கண்ணை மூடிட்டு பாடிட்டேன்.
ஓகே லாஸ்ட் சான்ஸ் அப்படின்ற மாதிரி.
அது ஒன்று இருந்தது. ஓகே, அண்டு நம்ம ஃபைனல்ஸில் ஜெயிக்கிறோமோ தோக்குறோம், அந்த ஃபைனல்ஸ் மூமெண்ட் அட்டன் பண்ணிட்டு வெளில வர ஒரு ஸ்டேஜ் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ ஒரு டாப் ஒரு மக்கள் போனால் ரெகக்னைஸ் பண்ணுற ஒரு பெரிய இடம் கிடைச்சிருக்கு நமக்கு, உங்களுக்காக இருக்கட்டும் உங்களுக்காக இருக்கட்டும்.
கண்டிப்பா.
ஃபைனல்ஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது அந்த என்ட்ரு ஆகும்போது அந்த எப்படி இருந்தது அந்த ஃபீல்? ஏன்னா இது வரைக்கும் அந்த ரிஹர்சல்ஸ் முடிச்சுட்டு பர்ஃபார்மன்ஸ் முடிச்சுட்டு போனது ஒன்று இருக்கு, கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ஒன்று போகும்போது அந்த அந்த ஃபீல்.
ஆக்சுவலி வந்து முடிச்சுட்டு போய் நல்லா தூங்கணும்னு நம்ம நினைச்சிருப்போம்.
<laughs>
ஆனா அன்னைக்கு நைட்டு தூக்கமே வரல.
ஏ
ஏன்னு தெரியல என்ன நடந்துச்சு நமக்கு. ஐயோ இவ்வளோ பெரிய மூமெண்ட் கிடைச்சிருக்கா, அதெல்லாம் ரீகால் பண்ணி ரீகால் பண்ணி பார்த்துட்டு இருக்கவே அப்படியே போயிடுச்சு. நம்ம நிம்மதியா தூங்கலாம் அப்படின்ட்டு தான் போனோம்.
ஓகே.
ஆனா தூக்கமே வரல. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ப்ரோ உங்களுக்கு நீங்க வீட்டுக்கு போனீங்களா, ஊருக்கு போனீங்களா?
சீரியஸாக அதுதான் ப்ரோ. ரொம்ப இன்னும் ஊருக்கே போகல ப்ரோ, இதுக்கு மேலே தான் போகணும்.
இனிமே தான் போகணும். ஓகே
ஆக்சுவலாக ரொம்ப நாளாகவே தூங்கிடு, அதான் ப்ராக்டிஸ் அப்படியே போயிட்டுருக்கோம். சரி ஃபைனல்ஸ் முடிச்சுட்டு ஒரு நாள் நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸாக நான் டைம் இருக்காது நமக்கு, ப்ராக்டிஸ் அப்படியே இருக்கும்.
<laughs>
முடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் தூங்கவே இல்லை, சுத்தமாகவே தூங்கலை. ஏன்டா நமக்கு தூக்கம் வர மாட்டேது, இவ்வளோ நாளாக நம்ம தூங்காமல் இருந்தாங்க, தூக்கமே வரல. ஸோ அவ்வளோ ஹாப்பி. என்ன நடந்துச்சுனே தெரியல இப்போ வரைக்கும்.
ஓகே, அண்ட் ஒரு மாதிரி என்ன அந்த இது மூமெண்ட்ல தான் இருக்கீங்க, என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கீங்களா?
ஆமா.
ஓகே, இப்போ எல்லாரும் பத்தி நம்ம பேசுவோம். பட் எனக்கு இந்த மூமெண்ட்ல ஜான் ஜீவிதா பத்தியும் ஜீவிதா அண்ட் ஜான் அந்த ஒரு அந்த ஷேர் பண்ணிக்கிற மூமெண்ட் நிறைய இருக்கும். ஒரு ஒரு பாசிட்டிவ் தாட் ஒன்று இருக்கும் இல்லையா உங்களுக்குள்ளேயே? ஒரு நீங்க ஜானை பத்தி ஒரு தாட் ஒன்று வச்சிருப்பீங்க, நீங்க ஜீவிதா பத்தி ஒரு தாட் வச்சிருப்பீங்க இல்லையா? About John, come on Johnny, John Ah <laughs> வெக்கப்படுறாரு.
John Jerome. Actually John வந்து நிஜமாவே எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஃப்ரெண்டு.
ஆ
நாங்கள் ஃபஸ்ட்டு பேராக இருந்த, ஐ மீன் ஃபஸ்ட்டு பாடினப்போவும் சரி, இப்போ நாங்கள் தொடர்ந்து 3 டுவெட்ஸ் பாடியிருக்கோம். ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஜான் வந்து எனக்கு என்ன பாடினாலும், எந்த பாட்டில் டவுட் இருந்தாலும் சரி, இந்த இடம் நீ இப்படி பாடு நல்லாயிருக்கும், இந்த இடம் அதான் இங்கே கொஞ்சம் எக்ஸ்பிரஷன் கொடுக்கலாம், இந்த மாதிரி பாடலாம், அந்த மாதிரி ரொம்பவே என்னை என்கரேஜ் பண்ணி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பான்.
ஆ ஓகே.
ஸோ ஜான் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட் எனக்கு.
ஆஹா, இந்த கமெண்ட்டுக்கு
சேம் இல்லை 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 இல்லை
சேம் டு you சொல்கிறான் அவன்.
அதெல்லாம் என்ன அவ்வளோ பெருசு பேச என்ன சேம் டுனா
இல்லை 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 சேம் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு சாங் அப்போ பாட, அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பித்தோன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவ்வளோ நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், அமைதியாக தான் இருப்பேன். செட்டில் கூட
தெரிஞ்சது, ஸ்டேஜ்ல எங்களுக்கு தெரிஞ்சது. ஓகே.
யாருக்கிட்டையும் பேச மாட்டேன். அப்போது நீ பாதி நான் பாதி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பாடினோம்.
ம்
ஸோ அந்த சாங்கில் தான் பேச ஆரம்பித்தோம். அப்போலேருந்து பேசணும். எதனா எனக்கு சாங் எதனா செட் ஆகலைன்னா கூட, உனக்கு இந்த சாங் செட் ஆகலை, வேறு எதனா சாங் பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆ
இல்லை இந்த சாங் நீ பாடினா நல்லாயிருக்கும் அப்படிலாம் நிறையா சாங் சஜஷன்ஸ் கொடுப்பாங்க.
சஜஷன்ஸு அந்த மாதிரி. ஓகே, ஹெல்ப் பண்ணுறது.
ஸோ நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க.
அந்த ரிஹர்சல் செக்ஷன் போகணும் யாரு, அது ஒன்று போயிட்டு இருக்கோம். நம்ம டேக்கில் ஒன் டேக் அது பண்ணியே ஆகணும் எல்லாம் இருக்காங்க. ஆனால் ரிஹர்சலில் பயங்கரமான ஒரு ஒரு ஃபன் பிடிஎஸ் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அது ஏதாவது ஒரு ஷேர் பண்ண முடியுமா இன்சிடென்ட் ஏதாவது?
கண்டிப்பா கண்டிப்பா. ரிஹர்சல் எப்படின்னா, ரிஹர்சல் அப்போ ரொம்ப பயமா இருக்கும். செட்டில் பாடுறதை விட ரிஹர்சல் தான் பயமாவே இருக்கும்.
ஏன்?
ஏன்னா எங்களுக்கு பேண்ட் முன்னாடி நல்லா பாடிடணும்.
ஓ
அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் இருக்கும். பேண்ட் முன்னாடி ஏதாவது சொதப்பிட்டு மணி அண்ணாவோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் இப்படி மாறினாலும் மனசு ரொம்ப கஷ்டமாயிடும். அன்னைக்கு நான் வந்து ஜான் கிட்ட அழுதுட்டுலாம் வந்து நிற்பேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு, எங்க எக்ஸ்பிரஷன் இல்லை, இப்படி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே, ஃபிளாட்டா இருக்கு.
அந்த மாதிரி நிறைய மொமெண்ட்ஸ் இருக்கு பேண்ட்ல.
ஓகே.
நல்லா போயிடுச்சுன்னா ஹாப்பி, அது வெளியில வரும்போதே தெரிஞ்சிரும், ஓ நீ நல்லா பண்ணிட்ட இன்னைக்கு, நீ நல்லா பண்ணல இன்னைக்கு, அந்த மாதிரி தெரிஞ்சிரும். ஸோ
உங்களுக்கு அந்த ரிஹர்சல் செஷன்லாம் எப்படி இருக்கும்?
சீரியஸா ஒரு மணி அண்ணா எது இருந்தாலும் நல்லா பாடலன்னா அவ்வளோதான் அன்னைக்கு.
இதை சொல்லுவாரா இல்ல ரியாக்ஷன்லயே சொல்லிடுவாரா?
டேய் அவரு ஒரு சில டைம் சொல்லிடுவாரு, எதனா இருந்துச்சுன்னா, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படி சொல்லிட்டு. இல்லை அவரு நான் தப்பா சொல்லலை, அவர் அப்படி திட்டுறதால அப்படி சொல்றதா எதுனாலும் நேருக்கு நேரா சொல்லுவாரு, நல்லா இருக்கு அப்படிலாம் சொல்லி அனுப்பிலாம் விடவே மாட்டாரு எப்பவுமே. ரிஹர்சல் அப்ப நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, இதை நீ இந்த இடத்து ஆமா
ஆனா மணி அண்ணா என்ன சொல்றாரோ அதுதான் அங்க நடக்கும்.
ஸ்பாட்ல
ஆமா சீரியஸா
ஐ மீன் அவர் சொல்றது தான் வந்து அங்க நடக்கும்.
ஆன் டேக்ல.
நான் நேத்து உனக்கு சொன்னேன் இங்க நீ மிஸ்டேக் பண்றேன்னு பத்தியா, அதுதான் அவங்களே சொல்லியிருக்காங்க.
அவர் வந்து ரிஹர்சல் அப்போ அவர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா அது ஸ்டேஜ்ல பயங்கர ஹிட் ஆயிடும்.
சூப்பர்.
அது நல்லா இல்லை உனக்கு செட் ஆகலன்னு சொன்னா அது அப்படிதான். ஸோ அவர் சொல்றதுதான், அவர் சொன்னதால தான் சீரியஸாக இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அவர் எதுவுமே சொல்லாம எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டோம்.
ஓகே, வந்துருக்கிறது.
மணியனா தான் அதுக்கு
சூப்பர். ஓகே, ஃபைனலாக ஒரு மூமெண்ட் என்னன்னா, super singer ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் உங்களுக்கு ஒன்று இருக்கும். அந்த ஆடிஷன்ல இருந்து அது ஒரு ஸ்டேஜ் இருக்கும். அப்போ நீங்க என்ன தாட் இருந்தது அண்ட் இப்போ என்ன தாட் இருக்கு? ஒரு ஒரு பெரிய ரெகக்னைஸ் கிடைச்சதுக்கு அப்புறமா என்ன தாட் இருக்கு? அப்போ இருந்த தாட் என்ன? ஆடிஷன் டைம்ல இருந்த தாட்
ஆடிஷன் அட்டன் பண்ணும் போது வந்து எப்படியாச்சும் ஒரு டாப் 10 வரைக்கும் வந்துட்டா கூட நல்லா இருக்கும்ல, இல்ல இந்த stage கிடைச்சதே ரொம்ப பெரிய விஷயம், டாப் 10 வரைக்குமாச்சும் நம்ம வந்துடணும் அந்த மாதிரிலாம் தோணுச்சு.
போதும். Okay okay,
இப்போ வந்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய ட்ரீம் இது, எத்தனை பேருக்கு இது கனவு மேடை ஆக்சுவலி.
obviously. Yeah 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 yeah.
ஸோ அது வந்து எனக்கு கிடைச்சிருக்குன்னும் போது இப்போ எனக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆட் ஆன மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம நல்ல வழியில வந்து கொண்டு போகணும், இன்னும் நிறைய கற்றுக்கணும், நிறைய பாடணும் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு தாட்.
Okay. Thought இருக்கு. ஓகே, உங்களுக்கு பிரதர் ஆடிஷன் டைம்
செலக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மலாம் செலக்ட் ஆவோமா அப்படின்ற ஒரு டவுட்டே இருந்துச்சு சீரியஸாக. எப்படியாச்சும் உள்ளே போயிட்டு ஒரு பாட்டு விஜய் டிவிலலாம் நம்ம அங்கே நம்ம
அந்த விஜய் டிவி லோகோ போட்டு நம்ம பர்ஃபார்மன்ஸ். ஓகே.
ஆமாம், டிவியில் நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் நம்ம ஒரு டைம் பார்த்துட்டா போதும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து வந்தது. சீரியஸாக அந்த ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே நிறைய மக்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஓ, இவ்வளோ பேர் நமக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்காகவே நான் இன்னும் நிறையா பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸாக ஆசைப்பட்டேன்.
Okay okay,
அவங்க எல்லாருமே பண்ண சப்போர்ட் தான் இவ்வளோ தூரம் நான் வந்தேன். சீரியஸாக சொல்லணும்னா எனக்கு டைட்டில் வின் பண்ணதை விட இவங்க எல்லாரோட அன்பு கிடைச்சது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். சீரியஸாக
super brother. Okay, and thank you so much. நான் ஏஜ் அந்த டேலண்ட் அதுக்கெலாம் எனக்கு பெருசாக கிடையாது உடன்பாடு. பட் இருந்தாலுமே ஒரு ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டேஜில் இவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடச்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடச்சிருக்கு. ஆனால் அதை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு நாங்கள் வெயிட் பண்ணுறோம். இந்த காம்போலையும் நிறைய சாங் வெயிட் பண்ணுறோம், சோலோவும் வெயிட் பண்ணுறோம். அடுத்தது ஏதாவது மியூசிக் டேரக்டர்ஸ் சாண்டராவல் சார் ஆஃபீஸ் போயாச்சா இல்லை ஸ்டூடியோ போயாச்சா?
இல்லை கூப்பிடுவாங்கன்னு இனிமே.
யா ஓகே, அதான் thank you so much. And audience இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணிருந்தாங்க இல்லையா? Final words to the audience என்னன்னா?
கண்டிப்பா கண்டிப்பா. இவ்வளோ பேர் வந்து நான் பாடுறத பார்க்கணுன்ட்டுலாம் வந்திருக்காங்க அங்க. நீங்க அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
Hoardings hoardings Jeevitha Johnro.
Jeevitha ஜீவிதான்னு அவங்க சொல்லும் போதும், நான் எங்க வீட்டு பொண்ணு மாதிரி இருக்க அந்த மாதிரிலாம் அவங்க அந்த மாதிரி சொல்லும் போதும், அக்கா தங்கச்சி அந்த மாதிரி எங்களை வந்து சொல்றது வந்து எனக்கு ரொம்பவே ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம் அவங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணது.
Yeah
அதுதான் நான் ஒரே வார்த்தையிலே சொல்லிட்டேன். எனக்கு டைட்டில் வின் பண்ணதை விட இவங்க எல்லாரும் எனக்கு கிடைச்சது தான் எனக்கு ஒரு உண்மையான சந்தோஷமே எனக்கு அதுதான்.
same super. Okay, thank you so much. And சொன்ன மாதிரி தான், ப்ளீஸ் இந்த காம்போ சக்ஸஸ் ஆகணும் please. Yeah yeah.
Thank you so much.
Thank you.